அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ஸ்ரீரங்கம் தான் ஓடிடணும் உங்களுக்கு. ஸ்ரீரங்கம் அனந்த பத்மநாப கோயில், கேரளா அனந்த பத்மநாப கோயில், திருவரங்கம் ஆதி திருவரங்கம், சுருட்டப்பள்ளி சிவன் எல்லாம் எங்கே படுத்திருக்கிறாரு? அடையாறில் அனந்த பத்மநாப கோயில் படுத்திருக்கிற பெருமாளை பிடிச்சிக்கோங்க. உங்கள் வீடு பக்கத்தில் இருந்தாலும் எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒரு வெள்ளியில் ஏதாவது ஒரு பொருள் மாட்டிக்குங்க. ஜென்மத்தில் குரு வரார். தொழில், வீடு, உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் ஏதாவது மாற்றம் வரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியெல்லாம் ஜம்முன்னு நடக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பிரிந்தவர்கள், ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை ஆனவங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே கோர்ட்டு கேஸ் போனவங்க, ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவங்களுக்கு கூட திருப்பி கல்யாணம்லாம் நடக்கும். குடும்பம் ஒன்று சேரும். பெரியவங்க பண்ணி வச்சிருந்த சொத்து எல்லாம் உங்களுக்கு வரும், கடனும் வரும். அதே போல் பெரியவங்களுடைய தொழிலில் இருந்தால் அதுக்கு உங்களை டைரக்டர் ஆகுறது, ஜிஎம் அதாவது மேனேஜிங் டைரக்டர் ஆக்குறது, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு உங்கள்கிட்ட கொடுக்குறதெல்லாம் வரும். ப்ரொஃபஷனல் சேஞ்சஸ் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாம் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேறு மாநிலத்துக்கு போய் செட்டில் ஆகணும்னு நினச்சவங்களுக்கெல்லாம் அனுகூலம் காணப்படும். அதே சமயம் பெரியவங்களுடைய ஹெல்த்தை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். அவங்களுடைய ஹெல்த்தில் சிறிய விஷயந்தாலும் பார்த்துக்கணும். முப்பது முப்பத்தஞ்சு வயசு தாழ்ந்த ரிஷபராசிக்காரங்களும் ஹார்ட்டை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. என்னடா shelvi வந்து எனக்கு எதுக்குடா ஹார்ட்டுன்னு பார்க்காது, ஒன்றுமே இல்லை எனக்கு சந்தோஷம். செல்வினால ஒரு ஐயாயிரம் ரூபாய் டெஸ்ட்டுக்கு ஆச்சு, மூவாயிரம் ரூபாய் டெஸ்ட்டுக்கு ஆச்சுனாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ப்ரெஷர் பார்த்துக்குங்க, தூக்கத்தை கெடுக்காமல் பார்த்துக்குங்க. ரிஷபராசியில் தேவையில்லாதவங்கனால தொந்தரவு வருமா? கூட இருக்கிற நண்பன் தான் ரொம்ப முக்கியம், உறவு தான் ரொம்ப முக்கியம், இவன் தான் முக்கியம், அவன் தான், யாராக இருந்தாலும் ஒரு லெவல் வச்சுக்கோங்க. கூடா நட்பு கேடு விளையுமா ரிஷபத்திற்கு. புரியுதா? ஏதாவது ஒரு சிக்கலில் நம்மளை வந்து தேவையில்லாத ஒரு குழப்பம் பண்ணி விட்டுருவான். ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க ரிஷபராசிக்காரர்கள். தேக ஆரோக்கியத்தை நல்லா தூங்கணும். தூக்கமே வரலனாலும் நல்ல டாக்டரை பார்த்து மருந்து போட்டாவது தூங்கணும். அதுக்காக வேறு மருந்தெல்லாம் உங்கள் இஷ்டம், நான் அதில் வரல. எனக்கு டாக்டர்கிட்ட போடுறது நல்லது. நிறைய ஏதாவது மாற்றம் வந்தால் யோசிக்காதீங்க, இதை நம்மளால் செய்ய முடியுமான்னு. அதெல்லாம் தைரியமாக செய்வீங்க, பெரிய சக்ஸஸ் ஆவாங்க. அரசு அரசியல்வாதிகள்லாம் சிறிது கவனமாக இருக்கும். ஏன்னா பப்ளிக்கில் இருக்கீங்க, கூட இருக்கவங்க ஏதாவது செய்கிறதுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் வரும், பண வரவு கண்டிப்பாக வரும். அது குருனால கிடையாது, சனியாலே வரும், ராகுவாலே வரும். பெரிய தொழிலெல்லாம் மாற்றிக்கலாம். வங்கிகளுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம்.